ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஆறாவது வருடம் ஜமாதுல்லவல் பிறை பன்னெண்டு இன்று இதுபோல் கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி இரநூற்றி தொண்ணூற்றி நாலு வருஷங்களுக்கு முன்னால் ஹிஜ்ரி நூற்றி ஐம்பதிலே இந்த உலகத்தில் ஜமாதுல்லவலுடைய பிறை பதினொன்றில் நினைவு கூறப்பட வேண்டியவர்களிலே இமாமுல்லாதம் அபூஹனிஃபார் அஹமது உலாகி அலகி அவர்கள் இந்த மார்க்கத்திற்கு அல்லா தந்த மகத்தான சொத்துக்களில் ஒன்று சாதாரணமானவர்கள் அல்ல அவர்கள் சிறந்த கல்விமானாக இருந்தார்கள் சிறந்த கல்வியை தேடுவதிலே கவனம் செலுத்தினார்கள் ஒவ்வொரு நாளும் சிறந்த கல்வியை தேடுவதில் இருந்த கவனம் அதேபோல் இந்த உலகத்திற்கு அவர்கள் அளித்த கல்வி செல்வம் சாதாரணமானது அன்றைய காலகட்டத்திலே மாத்திரமல்ல காலங்களையும் கடந்து நிற்கக்கூடிய மகத்தான இந்த தீனின் சேவைகளை கும்பத்திற்காக செய்தவர்கள் அவர்கள் கல்வியை தேடுவதிலும் தனி கவனம் எங்கிருந்தாலும் சரி சிறந்த கல்வியை தேடுவதில் கவனம் ஹஜ்ஜிக்கு சென்றிருக்கிறார்கள் சொன்னார்கள் சிறந்த கல்விமான் ஆனால் நான் ஒரு நாவிதரிடத்திலிருந்து ஐந்து பாடங்களை கற்றேன் என்று சொல்கிறார் இமாமல் கண்ணியத்தையும் கல்வி தரத்தையும் அவர்கள் பெற்றிருந்த உயர்வையும் பார்ப்பவர்கள் கேள்விப்பட்டவர்கள் விளங்கியவர்கள் இது பெரிய ஆச்சரியனுடைய வாழ்க்கை அவங்க சொல்கிறாங்க நான் ஒரு ஐந்து பாடத்தை பெற்றேன் ஹஜ்ஜை முடித்து கல்லறிந்து விட்டு தலைமுடி இறக்க வேண்டிய அந்த நேரம் அந்த நேரத்தில் நான் ஒரு இடத்தில் ஒரு ஒரு இடத்தில் தலைமுடி இறக்கும்படி சொன்னேன் அவற்றை நான் கேட்டேன் எவ்வளவு பணம்னு கேட்டேன் அவர் சொன்னார் இது ஹஜ்ஜினுடைய காரியம் நீ கொடுக்குறத நான் வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொன்னார் எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு நாம கண்ணியமாக கொடுத்துருக்கலாம் இப்படி கேட்க வேண்டியது இல்லையே என்று அந்த நேரத்தில் எனக்கு ஒரு தலை ஏற்பட்டது போல் இருந்தது சரி தலைமுடி இறக்குங்கள் என்று நான் தலையை கொடுத்தேன் கொடுத்தால் அவர் சொன்னார் நீங்கள் கிபிலாவை முன்னோக்கி அமருங்கள் என்று சொல்கிறார் அப்போ அவருடைய மார்க்க பக்தியையும் பார்த்து நான் ஆச்சரியப்பட்டேன் கிமிலாவை முன்னோக்கி அமர்ந்தேன் தலையை சாய்த்த நேரத்தில் அவர் சொன்னார் கண்மணி ரசூருந்தாகி சொன்னார் சில அவர்கள் தலைமுடி இறக்குகின்ற நேரத்தில் முதலாவது வலது பாகத்தை தானே இறக்கினார்கள் நீங்கள் உங்களுடைய இடது பாகத்தை காட்டுகிறீர்களே வலது பாகத்தை காட்டுங்கள் சொன்னான் வலது பாகத்தை நான் காட்டினேன் அதற்கு பிறகு நான் தலைமுறை இறக்கி கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் அமைதியாக இருந்தவள் அவர் சொன்னார் என்று தக்மீருடைய அந்த நாட்கள் உங்களுடைய ஹஜ்ஜினுடைய முக்கியமான காரியத்தை நிறைவேற்ற இருக்கிறீர்கள் எனவே நீங்கள் சும்மா இருக்க வேண்டாம் தக்மீர் சொல்லிக் கொண்டும் அல்லாஹுவை மகிமைப்படுத்திக் கொண்டும் அந்த வார்த்தைகளில் ஈடுபடுங்கள் என்று சொன்னார் நான் வெட்கப்பட்டு போனேன் கடைசியாக நான் முடித்தவர் அவர் செல்கின்ற நேரத்தில் சொல்கிறார் ஹஜ்ஜினுடைய பிரதானமான காரியங்கள் அடப்பாவர்களுடைய காரியம் முஸ்தலிபாவர்களுடைய காரியம் மினாவில் முதல் நாள் கல்லறியக்கூடிய காரியம் முடித்து தலைமுடி ஒரு ரெண்டு ரக்காத சுக்குர் தோன்றுட்டு போங்கன்னு சொன்னார் நான் ஆச்சரியப்பட்ட ஒரு கேட்டேன் இதுவெல்லாம் யார் சொல்லி தந்தது என்று அவர் சொன்னாங்க அத்தம் இவங்க நான் ரவா என்ற ஒரு பெரிய மேதை எனக்கு சொல்லித்தந்தார் என்று சொன்னார் அதனாலே கல்வியை தேடுவதில் யாரிடத்தில் இருந்தாலும் சரி பயனுள்ள கல்வியை தேடுவதில் இமாமல்லாதம் அபுஹனிபார் சொன்னாரே கவனம் செலுத்தினார் தேடுபவர்கள் யாரிடத்தில் தேடுகிறோமோ அவங்க விஷயத்திலேயும் கவனமாக இருக்கணும் இந்த காலத்திலேயும் அப்படித்தான் கல்வியை சொல்றதுங்கிறது இல்லை வழிகட்டவர்கள் நிறைய தவறி இவர்களிடத்திலிருந்தெல்லாம் தேடக்கூடாது அது நம்மை சர்க்க செய்து கொடு பயனுள்ள கல்வியை நல்ல மனிதரிடத்திலிருந்து பெற்றார் அதே மாதிரி இந்த உலகத்திற்கும் சிறந்த கல்வி ஞானத்தை தந்தார் சிறந்த தர்க்கவாதி சிறந்த அவங்க வந்து ஒரு தர்க்கம் பண்ணாங்கன்னு அப்படி அதை நிலைநிறுத்துவதில் இந்த காரியத்தில் நிலைநிறுத்துவதில் தனி ஆர்வமும் வல்லமையும் உள்ளது மாதிரி எதிர்த்து மாமல்லார் மபோஹனிபார் அவர் இடத்தில் ஒன்று இன்னும் சிறப்பு என்னென்னு சொன்னால் அதாவது சில நேரங்களில் சில சில கேள்விகள் ஏற்படும் அதுக்கு உடனடியாக ஆயத்திலிருந்து இருந்து சொல்ல முடியாது மார்க்கத்தினுடைய அடிப்படை தவறாமல் அந்த காரியத்திற்கு விளக்கம் செல்ல வேண்டும் உதாரணமாக சமீபத்தில் ஒரு ஆள் ஒரு ஆள்கிட்ட கேள்வி கேட்குறார் சாமி படங்கள்லாம் மாட்டியிருக்குதை அந்த ஹோட்டலில் போய் சாப்பிடலாமான்னு கேட்குறாரு இப்போ எந்த குரான் ஹரீஸை வச்சு இதுக்கும் பதில் சொல்ல முடியும் இந்தியாவை பொறுத்தவரையில் தமிழகத்தை பொறுத்தவரையில் அப்படிப்பட்ட விக்கிரகங்கள் இல்லாத அல்லது சாமிகள் இல்லாத படங்கள் இல்லாத அந்த இடத்துல எங்கே தேடுறது மார்க்கத்தில் அப்படிப்பட்ட ஒரு நிலை இல்லை படம் படங்களை தேவிறீங்க புரியுதா என்று பார்த்து கொள்ளுங்கள் அதை பார்க்க வேண்டியதில்லை என்று சொல்கிறோம் அல்லவா இது மாதிரி சில கேள்விகள் ஏற்படும் இப்படி வந்தால் அப்படி வந்தால் இப்படி வந்தால் என்றெல்லாம் வரக்கூடிய நவீனமான கேள்விகளுக்கு பதில் சொல்வதுங்கிறது சமீபத்தில் கேரளாவில் நடந்த ஒரு சம்பவம் ஒரு ஆள் ஒரு வீட்டில் மரம் வளர்க்குறார் அந்த மரம் வளர்ந்து பல கிளைகள் விட்டு பக்கத்தில் ஒரு பெரிய பள்ளிவாசல் அந்த உண்டான விசாரமான முன்பாகமான அதனுடைய காலி இடமும் கிடந்துச்சு அந்த வீட்டிலருந்து வளர்ந்த அந்த மரம் அது ஒரு கிளை வெட்டு பள்ளிவாசல் இடத்துல வந்து பெரிய அளவில் அந்த மரங்கள் வளர ஆரம்பிச்சிருச்சு வளர்ந்ததுன்னா இது பெரிய அளவுக்கு உண்டான நல்ல விலை உள்ள ஒரு மரம் அதனால் பள்ளியாசுக்காரங்க ஆசக்காரங்க அங்கே சரி நம்ம பள்ளியாசு கிட்ட இடம் இருக்குது பெரிய மரங்கள் வளர்ந்து இது வெட்டி விற்றுடுவோம் பள்ளியாசுக்கு காசு ஏற்றுருவோம்னு சொல்லிட்டு அவங்க பண்ணும் பொழுது வீட்டுக்காரர் சொன்னார் அதை வெட்டுறதுக்கு உங்களுக்கு அனுமதி கிடையாது என் வீட்டில் உள்ள மரம் இங்கேருந்து வளர்ந்து அங்கே வந்திருக்குது அதை எப்படி நீங்கள் வெட்டுவீங்க நம்ம ஊராக இருந்தால் அவருக்கு அடித்து பள்ளியாசருக்கு எதிராக பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லி அதனை தள்ளி விட்டுருவோம் ஆனால் அந்த ஊரில் உள்ள உடனே சரி நம்முடைய இமாம்கிட்ட கேட்போம் இதனுடைய சட்டம் என்ன என்னுடைய விஷயம் என்னான்னு கேட்போன்னு சொல்லிவிட்டு இம்மாவின் போய் உடனே அவர் இப்போ எந்த கித்தாமல் பார்க்க இது போயின்னு சொல்லி அவர் யோசிக்கிறான் கடையில் தன்னுடைய உஸ்தாத் மீராங்குட்டி மசிரியாருன்னு சொல்லி தன்னுடைய உஸ்தாத் இடத்துல போய் நாங்கள் கேட்டு வர்றதுக்காண்டி அவர் போகிறா போன தன்னுடைய உஸ்தாதிட்ட போய் கேட்டாங்களாம் அப்போ அவங்க சொன்னாங்களாம் இப்படி மாதிரி ஒரு எட்நூறு வருஷத்திற்கு முன்னால் எழுதப்பட்ட ஒரு நூல் அந்த முகனிங்கிற கித்தாம்பில் பாபு சுல்ங்கிற பாடத்தில் பார்த்தா இதற்குண்டான ஒரு தெளிவு அங்கே இருக்கிறது இந்த சட்டத்தை எழுதி அதற்கான காரணத்தையும் எழுதுகிறார்கள் அந்த கிட்டாம்பாருன்னு சொல்லிவிட்டாங்க அவர் வந்து பார்த்தால் அந்த சொன்ன அந்த பாடத்தில் அந்த கிதாம்பில் அந்த பாடத்தில் முதல் விஷயமே அதை கொண்டு தான் ஆரம்பிக்குது ஒரு இடத்தில் மரம் உடைத்தால் அது வேறொரு இடத்தில் கிளைகளை விட்டு அந்த இடத்துல ரொம்ப அதிகமாக அது பரவி இருந்தார் இந்த மரம் யாருக்கு சொந்தம் என்று பார்க்கிறார் இந்த மரம் வீட்டுக்காரருடன் சொந்தம் இப்போ வந்து சொல்ல வேண்டியது இருக்குது பள்ளியாசல் இவருக்கு வந்து வீட்டுக்காரருக்கு சொந்தம்னு சொல்லிவிட்டு ஆனால் அதே நேரத்தில் ஒன்று எழுதியிருக்குது எந்த பகுதியில் அது படர்ந்ததோ வளர்ந்ததோ அந்த இடத்திற்குண்டான ஒரு வாடகையை அவர் கொடுக்க வேண்டும் அதுக்குண்டான பணத்தையும் கொடுக்கணும் என்று அந்த சட்டம் எட்நூறு வருஷத்திற்கு முன்னால் எழுதப்பட்ட அந்த கிதாபில் எழுதி அதற்குண்டான ஆதாரங்களையும் தொகுத்திருக்கிறார் இது மாதிரி ஃபராஹிதி மசாயில்னு சொல்லுவாங்க இதுக்கு இப்படி ஏற்பட்டால் அப்படி ஏற்பட்டால் இப்படி வந்தால் ஒரு காலத்தில் இப்படி வந்தால் என்றெல்லாம் சொல்லக்கூடிய இந்த சட்டங்களுக்கு பராயுதி மசாயில் என்று சொல்வார்கள் இமாமல்லாலும் அபு ஹனிபர் அஹத்துள்ளாரை மாத்திரம் அல்லாவுடைய வேதத்திலிருந்தும் கண்மணி ரசூல்லா சோத ஹரியர்களிலிருந்தும் அதனுடைய அடிப்படைகளிலிருந்து அடிப்படை மாறாமல் அடிப்படைக்கு மாறாமல் கிட்டத்தட்ட இது மாதிரி பராயுதி மசாயில் மாத்திரம் ஆறாயிரம் சட்டங்களை சொல்லியிருக்கிறார் ஆறாயிரம் சட்டங்கள் என்று சொன்னால் இந்த தீனுக்கு அவர்கள் செய்த சேவைகள் என்ன சாதாரணமானதாங்கிறத இந்த தீனுக்கு இந்த மார்க்கத்திற்கு அல்லாஹ் கொடுத்த சொத்து அவர்கள் இது மாதிரி நம்முடைய முன்னோர்களான இமாம்கள் தங்களை பேணுதலான வாழ்க்கை வாழ்ந்து அல்லாஹளுடைய அச்சத்தோடு வாழ்ந்து இந்த சமூகத்திற்கு காலங்களையும் கடந்து நிற்கக்கூடிய உன்னதமான மகத்தான பல சேவைகளை செய்தவர்கள் அவர்களை நாம் என்றென்றும் நம்முடைய கவனத்தில் தீனின் பேரால் கவனத்தில் வைத்துக் தங்களுடைய கடைசி காலகட்டத்தில் கூட இமாமல்லாக அபுஹம்பார் அமுத்துள்ளாரி அவங்க தங்களுடைய மரண நிலையை உணர்கிறார்கள் உடனே அவங்க தக்வீர் கட்டி தொழுகிறாங்க இருக்கும் பொழுது தான் ஒப்பாத்தானார் சுஜூதல் அவர்கள் தொழுகையிலே சுஜூதில் இருக்கிறார்கள் அதை வைத்துத்தான் ஒப்பாத்தானார் அதனால் இந்த மார்க்கம் கண்ட மேதைகளிலே ஒரு மகத்தான ஒரு மாமேதை தான் இமாம் அல்லாஹின் ஹனீஃபா அமுதுல்லா அலை அவர்கள் அல்லாஹ் தாலா அந்த நன்மக்களை போல் இந்த தீனுக்கு நம்மால் முடிந்த ஹிதுமத்துக்களை செய்வதற்கும் இந்த தீனுக்கு பயன்பாடு உள்ளவர்களாகவும் அந்த நம்மை ஆக்கிய அதுபெலிவானாகும் ஆமீன் ஆரமே அனில்லாஹி ரபில் ஆரமே